பேசிட்டேன்,
மேனேஜருங்க.
குழு கலெக்ஷன்
சரின்ட்டாங்க.
அந்த அம்மா காசு கொடுத்துருக்கு, நான் அந்த
மேனேஜர்னா ஃபீல்டுக்கு வரீங்களா?
இப்பயே மூணு நாளாக வந்து போன தடவை வே
அம்மாட்ட கேட்குறேன். உங்களுக்கு என்ன
ஃபீல்டுக்கு வரீங்களா?
வேலையை காலி பண்ணிட்டாங்க.
பிரச்சனை?
இப்போ கடைக்கிட்டே வந்து
ஃபீல்டுக்கு வரீங்களா?
உங்களுக்கு கொடுத்துருக்க நான் போயிடுறேன்ல.
கேட்டால் எப்படி வேலைக்கு வச்சுருப்பாங்க?
அண்ணா ஃபீல்டுக்கு வரீங்களா? ஃபீல்டுக்கு வரும்போது அதிகாரத்தை ஆத்தென்டிகேஷன் லெட்டரோட வரணுமா வேண்டாமா?
நான் இருக்குண்ணா, என்னோட என்னோட இதுக்கு நான் நான் எதுக்கு உங்கள்ட்ட காட்டணும்னு கேட்குறேன்.
ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க, ஆத்தென்டிகேஷன் லெட்டருங்க.
நான் எதுக்கு உங்களை காட்டணும்?
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸை ஃபாலோ பண்ணப்பா.
நான் ஃபாலோ பண்ணுறேன்னா நான் எதுக்கு உங்களுக்கு காட்டணும்னு கேட்குறேன்.
ம் எனக்கு காமிங்க, வேறு யாருக்கு காமி? சரி அவங்களுக்கு காமிங்க, சரி அவங்களுக்கு காமிங்க, அவங்களுக்கு காமிங்க.
எதுக்கு நான் காட்டணும்? எதுக்கு நான் காட்டணும்? அப்படிலாம் காட்டி தான் அப்படிலாம் காட்டி தான் கலெக்ஷன் வாங்கணுமா?
வாங்கிட்டு நீங்கள் ஓடி போயிட்டீங்கன்னா, வாங்கிட்டு நீங்கள் ஓடி போயிட்டீங்கன்னா
எதுக்கு நான் ஓடி போகிறேங்க? இத்தனை வருஷம் எண்பது நேரம் நான் லோன் கொடுத்துருக்கேன். அவங்க ஓடி போகிறதுக்கு நான் என்ன கட்ட சொல்லுங்க அமௌண்ட்டை.
அவங்க தான் இங்கே நிற்கிறாங்களே. நிறுவனத்தோட ஐடி கார்டு காமிங்க,
ஏன் என் ஐடி கார்டு நான் எதுக்கு நான் காட்டணும்? உங்களுக்கு எதுக்கு நான் காட்டணும்?
அவங்களுக்கு காமிங்கப்பா, காமிங்க.
எதுக்கு நான் காட்டு நான் காட்டிக்கிறேங்க. அந்த காட்டுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து பொதுமக்களை மிரட்ட வேண்டியது, பிரச்சனை பண்ண வேண்டியது.
பொதுமக்களை மிரட்டுறதுக்கு வேணா பணத்தை கொடுத்து திருப்பி கேட்டால் மிரட்டுறதா இருக்குமா?
அண்ணா பணத்தை
என்னன்னா பேசுறீங்க நீங்கள்? உங்க ஒரு மனசாட்சியோட பேசுங்க. நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ஒருத்தவங்க கொடுக்குறீங்க, அவங்க கொடுக்கல விட்டுட்டு போயிருவீங்களா?
கொடுத்துட்டு போகிறது இல்லை, எப்போ கொடுப்பாங்கன்னு கேளுங்க.
ஆ நான் எத்தனை நாள் நான் உங்கள்கிட்ட கடைக்காரங்கள்ட்ட கேளுங்க, எத்தனை நாள் நீங்கள் நின்றுட்டு போயிருக்கேன்னு கேளுங்க.
அதுக்கு போனமா போன தடவை ஆயிரம் ரூபாய், போன தடவை வந்தாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஒரு மனசே மன மனையாடுறத வேணாமா சொல்லுங்க பார்ப்போம்.
போன தடவை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், நாலு நாளைக்கு வந்தது.
அதாவது கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் மேனேஜர் தானே நீங்கள். டிஆர்ஐ எக்ஸாம் எழுதிருக்கீங்க. எங்க எங்கே எவ்வளோ நேரம் எழுதுனீங்க?
ஒரு மணி நேரம்.
ஒரு மணி நேரம் டிஆர் எக்ஸாம் எழுதுனது யார் சொன்னா? அப்போ நீங்கள் டிஆர் எக்ஸாம் படிக்கவே இல்லை, படிக்காமையே கலெக்ஷனுக்கு வந்தாச்சு.
சரிங்க சரிங்க, நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம், நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
நான் சொல்கிறேன், ஐடி கார்டை காமிங்க சொல்கிறேன், நான் யாருன்று சொல்கிறேன். ரூல்ஸு சட்டம் ஒன்று சொல்லியிருக்கு, அந்த சட்டத்தை யாரும் மதிக்கிறது இல்லை. சட்டப்படி என்னவோ அதை தான் பார்க்க சொல்கிறேன். அவங்களை கட்ட வேண்டாம்னு சொல்லல. உங்களை வந்து நின்று முத்துக்குமார் பேரு, முத்துக்குமார் ரகு.
போன தடவை வந்தோடனே ஆயிரம் ரூபா கொடுத்து விட்டேன். நான் உங்கள்கிட்ட கூட தரேன் இல்லை, ஆயிரம் ரூபா கொடுத்து விட்டேன். தர்றேன் மாதம் மாதம் இப்போ வேலைக்கு இரநூறுவா சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன். போன தடவை வந்து பற்றி விட்டாங்க வேலைக்கு.
சரிங்க, நீங்கள் சொல்கிறீங்க, உங்களை எதுவும் சொல்கிறீங்க சார்,
இங்கே கடைக்காரங்களாம் வர்றாங்க, பற்றி விட்டாங்க.
அண்ணா நான் வந்து
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
காலில் விழுகாத குறைய வேலைக்கு
mjmk மாவட்ட செயலாளர்.
சரிங்க சார், இருங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சேர்ந்துருக்கேன். இப்போ பலபடி வந்து அவங்க ஓனர் இருந்தால் சேர்ப்பாங்களா சொல்லுங்கள்
அந்த அந்த அம்மா லோன் வாங்கியிருக்காங்க சார்.
சரி
வேலைக்கு?
குழுவில் பத்து பொம்பளை ஆளுக்கு எல்லாத்துக்கும் லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ,
எல்லா மெம்பர்ட்டையும் கமிஷன் எல்லாத்துக்கும். எதுக்கு எதுக்கு இந்த பழக்கம்? அவங்க பணம் வாங்கினா அவங்க பணத்தை கட்டிட்டு போக வேண்டியதானே?
கமிஷன் நீங்கள் கொடுக்குறீங்களா?
எதுக்கு நான் கொடுக்குறேன்?
பணம் வாங்கி தர சொல்லி சொல்கிறீங்களா?
யார் கமிஷன் நான் கேட்டோமா கேளுங்க. ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க கேளுங்க.
எதுக்கு?
யாரா கமிஷன் கேட்டிருக்காங்க கேளுங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க பணம், அவங்க வந்து குழுக்கு பணம் கட்டணும் வர்றீங்களா?
இவரு சும்மாவா வேலை பார்க்குறாரு? இவர் சும்மாவா வேலை பார்க்குறாரு? சம்பளம் வாங்கி தானே வேலை செய்கிறாரு.
சம்பளம் தானே நான் வேலைஞ்சு வேலை பார்க்குறேன். குழுவில் வாங்கியிருக்காங்கன்னா பத்து பேருக்கு சம்மந்தப்பட்டு லோன் வாங்கியிருக்காங்க.
ரைட்டு.
இவங்க மட்டும் தனியாக நம்பர்ல லோன் வாங்க கிடையாது. நான் விட்டுட்டு போகிறதுக்கு.
மைக்ரோ ஃபைனான்ஸில் குழுவே கிடையாது. எந்த குழு? மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான் குழு தர முடியும். நீங்கள் யார் குழு தர்றதுக்கு? குழுன்னா எப்படி தெரியுமா?
ம்
பத்து பேர் பத்து பேர் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு அந்த அமௌண்ட் எடுத்து பத்து பேர் பிரிச்சாதான் குழு. நீங்கள் கொடுக்குற குழு கிடையாது, தனிநபர் கடன்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து தனிநபர் லோன்னா அந்த அம்மா கூப்பிட்டு தனிநபர் கொடுத்துருக்கேன் நான்.
ஆனால் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் டிஆர் எக்ஸாம் படிக்கல, படித்தாதானே தெரியும்.
சரிண்ணா, நான் படிக்கல விடுங்க.
படிக்காம ரவுடித்தனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்களா?
நான் ரவுடித்தனம்லாம் பண்ண கிடையாதுங்க.
அப்புறம் என்னப்பா அர்த்தம் அது?
என்ன ரவுடித்தனம் பண்ணுறாங்க? பணம் பணத்தை கொடுத்துட்டு கேட்டால் ரவுடித்தனம் பண்ணுறேன்னு அர்த்தமா?
வேற என்ன? ஒரு இடத்துல இருப்பா, பணம் வந்து கேட்குறீங்க, இருங்க.
ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு பேசினா ரவுடித்தனம்னு அர்த்தமா?
நீங்க வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? சரி, நீங்க வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஏன்னா காலையில் ஏழு மணிக்கு வந்தேங்க சென்டருக்கு.
ஏழு மணிலேருந்து இங்கே இங்கே எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆமாங்க, இங்கே நான் இங்கே இங்கே வந்து அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் ஒரு இடத்துல நிற்கலாமா? ஒரு இடத்துல வேலை செய்யறவங்க அவங்க முதலாளி என்ன சொல்லுவாங்க?
ஏங்க நிற்கக்கூடாது? ஏன்னா சரிண்ணா இருக்குது. அப்போ அவங்க மரியாதை கெடுத்து மாட்டாங்கன்னா அவங்க வீட்டிலே கலெக்ஷன் வேண்டியதானா?
மரியாதை நீங்க கெடுக்குறீங்க.
நாங்க எதுக்குன்னா வளர்த்தோம் மரியாதை கிடக்கிறோம்? பணத்தை கட்டினா நான் கட்டி பார்ப்போம்.
வந்து நின்னாவே மரியாதை கெடுக்கிறதா? வந்து நின்னாவே மரியாதை கெடுக்கிறதா?
சரி, ஒரு தடவை சொல்ல, ரெண்டு தடவை சொல்ல, வார வாரம் உங்களுக்கு சொல்லுவாங்களா?
பத்து தடவை இல்லை, ஆறு மாசம் ஆனாலும் நீங்க நேரா காவல்துறையை அணுகணும். காவல்துறையை அணுகி நீங்க சட்டப்படி தான் இருக்கணும்.
சரிங்க, நான் காவல்துறை வச்சு நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான். அதுதான் பண்ணணும். போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அந்த மாதிரி அந்த அம்மா வந்து பணம் கட்டலன்னு கம்ப்ளைண்ட் கொடுங்க. கொடுத்துட்டு நீங்க வந்து பேசுங்க, தப்பு இல்லை.
சரிங்க சார், நான் நான் நியாயமா போய் பேசிக்கிறேன்.
நீங்க நியாயமா போங்க. உங்களை அவங்க வந்து கட்ட மாட்டோம், அவ்வளவுதான். இங்க நின்று பத்து நிமிஷத்துக்கு மேல நிற்க கூடாது.
சரி, நியாயமா பேசிக்கிறேன்.
ஒரு இடத்துல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை அதை மீறி நீங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னா அடுத்து காவல்துறை நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
சரி, கொடுங்க.
சரியா? கொடுத்து அடுத்து நிக்க விடாம என்ன வேலை பண்ணுமோ அத்தனையும் பண்ணுவோம். பொதுமக்களை வந்து மிரட்டக்கூடாது.
நான் பொதுமக்களை மிரட்ட, நான் பணத்தை கொடுத்துட்டு கேட்டா மிரட்டுறது தான் தப்பு.
கேளுங்க சார், கேளுங்க, தப்பு இல்லை. நீங்க போன்ல கேளுங்க, நேரா வந்து கேளுங்க, வேண்டாம்னு சொல்லல. அரை மணி நேரம்லாம் ஒரு இடத்துல நிக்கலாமா?
நான் தரேன்னு சொன்னேன், சாயங்காலம் தரேன்னு சொன்னேன். சாயங்காலம்
அவங்க வேலை செய்யற இடத்துல பணம்
நான் வேலை
வாங்கிக்கோங்க சார், வேலையை
உளைச்சல் ஆகாதா?
இடத்துலண்ணா ஃபோன் பண்ணா ஒரு ரெஸ்பான்ஸ்
வேலை தரத்தை கேட்காதுங்க அப்படின்னு நான்
தம்பி,
கிடையாது.
சொன்னேன்.
மன உளைச்சல் ஆகாதா? நான் கேட்கறேன்.
போன தடவை அப்படி வேலை வந்து வேலையை பற்றியே விட்டாங்க.
எங்களுக்கு மன உளைச்சல் நாங்களும் கூலிக்கு தான் வேலை பார்க்குறோம்.
போம்மா கடைக்காரங்களும் இங்கே வந்துட்டு இருக்காங்க போங்கன்ட்டாங்க.
நீங்க ஏன் அந்த வேலை பாக்குறீங்க? ஒரு பொம்பளைய மிரட்டுறது ஒரு ஆம்பளையோட வேலையாப்பா சொல்லுங்க.
நான் அப்படி கிடையாதுண்ணா.
இது ஒரு வேலையாப்பா சொல்றேன் நான்.
நான் இது வரைக்கும் எப்படி கட்டிட்டேன்னு கேளுங்க.
வேற ஏதாவது வேலைக்கு போங்க.
வேலை
இது ஒரு
யார்
இருந்தா வாங்கி கொடுங்க,
வேலையா? இது ஒரு வேலையா?
கட்டலைன்னா நான் போட்டு கட்டுவேன் பார்த்துக்கோங்க.
வேலை இருந்தா வாங்கி கொடுங்க.
வாங்கி தரேன்,
ஆ, நல்ல
யாரு
அனுப்புங்க உங்களோட இது.
வேலையை வாங்கி கொடுங்க.
யார் கட்டலாம் நான் போட்டு கட்டிட்டு இருப்பேன். அப்படி இருந்தவ
போட்டு கட்ட சொல்றது, அங்க போய் வாங்கிட்டு வாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படிலாம் கிடையாதுண்ணா.
நீங்க
நான் யாரையும் போட்டுலாம் கட்ட சொல்ல, அவங்க பணத்தை அவங்க கட்டிட்டு போனா நான் எதுக்கு கேட்கறேன்?
இல்லை, நானே கட்டலைனா போட்டு கட்டிட்டு இருந்தேன் சார்.
பணம் இல்லை அக்கா, நீங்க எப்ப கட்டுறீங்க?
அப்படி இல்லை, நான் அதைத்தான் நான் சொன்னேன். மாதம் மாதம் கட்டுறேன். போன தடவை வந்தானே ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன்.
அவ்வளவுதான், ரைட்டு.
மாதம் மாதம் கட்டுறேன். என்னால் ஏன்னா அது இரநூறுவா சம்பளத்துக்கு வேலை செய்யும். அதுக்கு முதல்ல ஏ பத்து நிமிஷம் கூட நிற்கவே மாட்டார். ஏன்னா அவர் பொறுப்பில் இருக்கார். அவர் நம்மளால நம்மளை நம்பி போட்டாருன்னு நான் அனுப்பிச்சுட்டேன்.
இல்லை அதெல்லாம் கரெக்டு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எப்போ கட்டுறீங்க அவ்வளோ மட்டும் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஆ இப்போ சூடு மாதம் மாதம் கட்டுறேன்னு சொன்னேன்.
உங்களுக்கு இந்த- இந்த நிறுவனத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சு விட்ருங்க. இந்த தேதியில் இந்த மாதம் கட்டுறேன்னு ஒரு லெட்டர் அனுப்பிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். கலெக்ஷன் வர்றவங்க நீங்கள் கேளுங்க, வந்து கேட்டு போங்க. இல்லையா கிளம்பிடுங்க. இங்கே நின்று அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அவங்க, நாளைக்கு இங்கே துரத்தி விட்டாங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? எப்படி உங்களுக்கு பணம் கட்டுவாங்க? அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
சரிண்ணா, நான் ஸ்டேஷன் மூலியமாக வச்சு நான் பார்த்துக்கிறேன்.
தாராளமாக ஸ்டேஷனுக்கு இப்போ கூட போங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சரிங்களா, ஸ்டேஷன் மூலியமாக போய் பார்த்துக்கிறேன். ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஏன்னா வாங்கிட்டு இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாது.
ஏமாத்துறன்ற வார்த்தை நீங்க சொல்லக்கூடாது தம்பி. தம்பி
ஒரு ஒருத்தவங்களை வர சொல்லிட்டு போயிட்டு சாயங்காலம் வாங்க சார் தரேன்றது வேறங்க.
ம் அவங்களால முடியலப்பா.
சரிங்களா, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் அது எதுக்கு ஏமாத்தணும்?
ஏ- அதுக்கு பேர் ஏமாத்துறது கிடையாது, தவணை தான் கேட்கறாங்க.
அதுக்கு வந்து நேராக வந்து ஆஃபீஸில் சொல்லிட்டு போயிடலாம்ல.
கட்ட மாட்டேன்னு சொன்னீங்களாம்மா?
ஆஃபீஸ் வந்து சொல்லிட்டு போயிடலாம்ல பதில்.
கட்ட மாட்டேன்னு சொல்ல மாதம் மாதம்.
ஆபீஸ்க்கு எதுக்குப்பா வரணும்? லெட்டர் அனுப்ப சொல்றேன், நீங்களே பணம் பண்ண சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, வந்து அனுப்ப சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஸ்டேஷன் மூலியமா பார்த்துக்கிறேன், ஒன்றும் கொடுத்துட்றேன்.
நீங்களே அனுப்ப சொல்றேன். ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவ்வளவுதான். வேலை முடிஞ்சுச்சு. வாங்க. இந்த மாதிரி மிரட்டக்கூடாது.
மிரட்டலாம் இல்லைண்ணா, வாய்ஸே இந்த மாதிரி தான், மிரட்டலாம் கிடையாது.
நீங்க நிக்கவே கூடாது.
மிரட்டலாம் மிரட்டுறது.
நீங்க பத்து நிமிஷத்துக்கு மேல இந்த இடத்துல நிக்க.